ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன அப்படின்னா, மேரியம்மா வந்து ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு ஆடு விற்று காசு சேர்த்து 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 வச்சிருந்தாங்க. அதுல வந்து குழந்தைக்கு கொலுசு, அருணா, மோதிரம் எல்லாமே எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலா இருந்தாங்க. நான் கூட ஒரு 3 மாசம் ஆகட்டும் அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்னு நினைச்சோம். பட் மேரியம்மா வந்து இப்பவே வாங்கணும் அப்படின்னு சொல்லி உண்டியெல்லாம் உடச்சி ரெடி பண்ணி, மேரியம்மா காசு எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இந்த காசெல்லாம் வச்சிருக்கிறேன்ப்பா. 4850 ரூபா இருக்குதுப்பா.
4850 ரூபா வச்சிருக்காங்களா?
ஆமாப்பா.
இதுல வந்து மோதிரம், கொலுசு, அதுக்கப்புறம் அருணா, இது மூணு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
அருணா.
இந்த வீடியோட எண்ட்ல நாங்களே சொல்லிடுறோம் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு. அப்புறம் வந்து மேரிமா வந்து ரொம்ப நாள் பேசாம இருந்தாங்க. ஷீலாவும் பயங்கர கோவத்துல இருந்தது. ஏன்னா அம்மா பிள்ளை கோவம்லாம் எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு நான் முன்னாடியே மேரிமா கிட்ட சொன்னதுதான். அதெல்லாம் வந்து கொஞ்ச நாளே சரியாயிரும் அப்படின்னு. ஷீலாவே மன்னிச்சதுக்கு அப்புறமும் கூட இன்னும் நிறைய பேர் மேரிமா மேல பயங்கர கோவத்துல இருக்கீங்க. மேரிமா இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தான் சில விஷயங்கள் புரியும். குழந்தை கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிருச்சு. குழந்தை சமாதானம் ஆன அப்புறம் மேரிமா குழந்தை கொஞ்சம் அழுதுகிட்டு இருக்கு, தூங்கின உடனே நம்ம அங்க போயிட்டு வாங்கலாம், சரியா?
ஆ ஓ ம் ஆ வாங்கல.
என்னெல்லாம் வாங்க போறீங்க?
கொலுசு, அருணா, மோதிரம், கால் செயின்.
கால் செயின், கொலுசு.
ம் ஆமாம்.
கொலுசும் கால் செயின் ஒண்ணு தானே?
ஆ கொலுசு, அருணா, மோதிரம் மூணு வாங்க போகிறேன் செல்லக்குட்டிகளா. நான் ஆடு விற்று சேர்த்து வச்ச காசு தான் வாங்க போகிறேன். இப்போ நான் வேலை வெட்டிக்கலான்னு போகல.
சரி.
ஆடு விற்பேன், ஆட்டம் முழுக்க விற்பேன்.
ம்
ரெண்டாவது இந்த முட்டைங்க விற்று நான் சேர்த்து சேர்த்து உண்டியலில் வச்சு இந்த காசு.
பாருங்க, ஆட்டா புழுக்க கூட வந்து உரத்துக்காக வாங்கிட்டு போறாங்க மேரிமா கிட்ட இருந்து. ஒரு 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 சாக்கு எவ்வளவு மேரிமா?
150 ரூபா.
150 ரூபா. ஒரு சாக்கு ஆட்டு புழுக்கு வந்து 150 ரூபா.
ஆ உப்பு சாக்கில், யூரியா சாக்கில்.
யூரியா சாக்குல ஒரு சாக்கு.
ஆமாம், அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
அவங்களே வந்து வாங்கிட்டு போறதுக்கு ஆள் இருக்கு. அதனால உங்களுக்கு தேவைன்னா கூட கிடைக்காது.
ஆ இருக்குது. ஆ தேவையான கூட
மேரிமா, இந்த ஆட்டு புழுக்கு இருக்குல்ல, இதை வந்து நீங்க ஒரு சாக்கா கொடுக்கறதுக்கு சின்ன சின்னதா பாக்கெட் போட்டு ஆயிரக்கணக்கில் வித்துட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
ஆ அது வேறு நம்மளால முடியாதுப்பா. வர்ற காசு வரட்டும்.
இதெல்லாம் நிறைய வெப்சைட்ல லிஸ்டட் பண்ணி வச்சுட்டு பயங்கர ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்க.
அது எத்தனையோ விற்றுட்டு போட்டு எனக்கு வந்து ஒரு தம்பி எடுக்கிறான் பூக்காட்டுக்கு சரி முடிஞ்சு விட்டுருவாங்க.
சரி சரி மேரிமா, போயிட்டு.
ஆ இப்போ நான் பேச முடியாது செல்லக்குட்டிகளா. நான் வந்து இப்போ கொலுசு எடுக்கிற பிஸியில் இருக்கிறேன்.
ம் அப்படியா?
உங்களுக்கு நாளைக்கு நான் பேசுகிறேன். நான் போகிறேன், நானும் ஆச்சு. இப்போ பேச டைம் இல்லை எனக்கு. ஆ கொலுசு வாங்கி போடணும் பேத்திக்கு.
கொலுசை வாங்கி போடணும். ஆனா இப்போ உடனே போட முடியாதா? 3 மாசத்துல தானே காலில் மாட்டணும்.
இல்லை, இப்போ நான் மாட்டி பார்த்துட்டு போயிடுவேன். அப்புறம் ஒன்றுமா
மாட்டி பார்த்துட்டு அப்புறம் கழட்டி கொண்டு போயிருவீங்களா? எங்கிட்ட கொடுத்துட்டு போயிருவீங்களா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், பாப்பா கையிலே கொடுத்துருவேன். அது நானே போட்டு சுற்ற போகிறேன்.
பாப்பா கையில கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
சரி சரி. ஷீலா, அதுக்கு நிறுத்திடுச்சா?
ஆ அதில்
அழுக நிப்பாட்டிடுச்சு.
போலாமா?
நான் இப்போ வந்து கொலுசு அண்ணன் எடுக்க போகிறேன்.
சரி.
உங்களுக்கு கூப்பிட்டு நான் போகிறேன் சாமி, நாளைக்கு காட்டுறேன் அப்படின்னு. சரியா?
ஓ சரி. வெள்ளி கொலுசு எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நாங்க நாளைக்கு வீடியோல காட்டுறோம்.
இந்த கமாண்ட் பிடிச்சி இந்த நாளைக்கு காட்டுறோம். இந்த கமாண்ட் பிடிச்சிருந்தா வணக்கம் உங்கள் செல்லக்குட்டிக்கு சப்பர் பட்டன் அமுத்திடுங்க.